It's about சினிமாவில் எந்த வீடியோ நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி வந்து நம்மால் Diwagar வந்து பரபரப்பாக Vj Parvathy மேலே புகார் கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து பயங்கரமாக ஒரு சண்டை போயிட்டுருக்கு. ஸோ Vj Parvathy வந்து அவங்க ஒரு பிளான் போடுறாங்க. ஸோ நம்ம ஒரு சிலருக்கு தான் அப்ரூவ் பண்ணணும், ஒரு சிலருக்கு அப்ரூவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. பட் எப்படி வந்து ஈஸியாக வந்து அப்ரூவ் பண்ணாமல் விட்டுருவாங்க? ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஏன் அப்ரூவ் பண்ணுறீங்கன்ற ஒரு ஏன் அப்ரூவ் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ கேள்வி கேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வெடித்து அதில் வந்து ஆதிரை இதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே இதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ சபரி இதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ரிஜெக்ட் பண்ணும்போது அவங்க உச்சக்கட்ட கோவத்துக்கு போய் பெஞ்செல்லாம் வந்து ஒரு பக்கம் கலையரசன் தூக்கி அடிக்க, பாட்டிலை தூக்கிட்டு போ தூக்கி போட்டு ஆதிரை ஒரு பக்கம் போக, இதெல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கிற தருணத்தில் திடீர்னு வந்து Vj Parvathy வந்து நான் எதுக்கு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் வந்து நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த ஒரு பேட்சை வந்து கழட்டி தூக்கி போட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து கேமரா முன்னாடி வந்து நம்மால் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக பிக் பாஸ் கிட்ட ஒரு புகார் கொடுக்குறாரு. பிக் பாஸ், நான் வந்து கரெக்டாக கியூசி பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த பொண்ணு பார்வதி வந்து நம்ம சொல்கிறதையும் வந்து கேட்காம அவங்க சொல்கிறது தான் வந்து நாங்களும் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம், எதையுமே வந்து கேட்காம இப்போ பேட்சை தூக்கி போட்டு போயிட்டாங்க, இந்த வீடே வந்து ரொம்ப கலவரமாயிடுச்சு. பிக் பாஸ் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு பெர்மிஷன் கொடுங்க, இந்த குவாலிட்டி செக்கை நான் மட்டும் பண்ணுறேன், இல்லைனா எனக்கு வேறு யாராவது ஒரு ஆளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கள், அவங்க பேட்செல்லாம் தூக்கி போட்டு போயிட்டாங்க, ஸோ நீங்கள் உடனே சொல்லுங்கள் பிக் பாஸ், இங்கே ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேமரா முன்னாடி வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு. பட் அது வந்து நடக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.